வணக்கம் தமிழர்களே. இந்த பதிவு வந்து முந்தைய உலகத்தமிழர் அமைப்பில் இருந்தவர்களுக்காக. உலகத்தமிழர் அமைப்பில் இருந்தவங்க காசு சுத்திட்டாங்கன்றதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதில் இருந்த எல்லாருமே அதுக்கு பொறுப்பாளிகள் இல்லை. கொஞ்சம் பேர் தான் அந்த காசு சுத்தினார்கள். மிச்சம் எல்லாரும் அந்த அமைப்பில் இருந்தமேன்றதுக்காக குற்றவாளிகளாக உணர்ந்து கொண்டிருக்கீங்க. அதை விட்டு வெளியில வாங்கும். ஒருத்தன் கேங்ல இருந்து சண்டை பிடிச்சி சமூகத்துக்கு உதவாத ஆளாக இருந்து நாடு கடத்தப்பட்டாள். இப்போ இந்த வேறு நாட்டில் போய் அந்த ஆள் சமூகத்துக்காக உதவி செஞ்சு இப்போ இறக்கைக்குள்ள அந்த ஆள் சமூகத்துக்காக உதவி செஞ்ச ஒரு பெரும் மனிதர் என்று பேசப்பட்டாள். அப்போ அதுதான் முக்கியம். அதாவது என்னண்டா, நீங்கள் முதல்ல என்ன நடந்தன்ற பிரச்சனை இல்லை, சாகைக்குள்ள உங்களோட பேர் சொல்லணும், சமூகத்துக்காக செய்ய துவங்குங்க. ரைட்டா? பல பேர் சொல்லுவாங்கல்ல, நான் அந்த சுத்திட்டான் காசு சுத்திட்டான். நீங்க சொல்லுங்க, நான் சுத்த இல்லை, இந்த இவர் தான் சுத்தினவர், நீங்க போகணும்னா போய் கேளுங்க, ஏன்னா என்னாலையும் கேட்க முடியல, நீங்களே கேளுங்க சரியோ அன்று சொல்லி விட்டுருங்க. இதுக்காக பெருசா நாடு கிடைக்கணும் என்று அதுக்காக போராட சொல்லி சொல்ல இல்லை. நீங்க எங்க இருக்கிறீங்களோ அந்த கம்யூனிட்டிக்கு, அந்த அதுல சுத்து வட்டாரத்தில் இருக்கிற ஆட்களுக்கு உதவுறதுக்காக ஏதாவது செய்யுங்க. நீங்க உங்களுக்கு தனியாக செய்ய துவங்கலாம், அல்லது உங்களோட அமைப்பில் இருந்த பழைய ஆட்களே சேர்த்து ஓகே வாங்க செய்வோம் ஒரு வயது போனவருக்காக ஏதாவது செய்கிறது, அல்லது ஒரு நியூ இமிக்ரண்ட் ஏதாவது புதுசாக வந்த ஆட்களுக்காக உதவி செய்கிறது, ஒரு ஒருத்தருக்கு ஒரு பிள்ளை நடந்து போச்சு அந்த பிள்ளைக்காக வாதாடுறது, கேஸ் போடுறது, அப்படி ஏதாவது உதவிகளை நீங்கள் செய்யுதுங்க. ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே ஒரு ஒரு சமூக பணி என்ற உங்களோட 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 உடம்புல உங்களோட மனதில் அது ஊறி இருக்கு. அப்போ உங்களால் இது இது கொஞ்சம் செய்கிறது கொஞ்சம் இலகுவாக இருக்குது மற்ற ஆட்களை விட. முதல் ஸ்டார்ட்ல வேணுமெண்டே சொல்லுவாங்க தான் எல்லாருமா, அதை அதை இதை அதை இவன் சுத்திட்டான் காசு நீங்கள் அதை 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 கொஞ்ச நாளைக்கு கேட்டுக்கொண்டு இருந்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவன் உங்களுக்கும் பழகிடும், அவனும் சொல்றதை நிப்பாட்டிடுவான். ஏன்னா அவன் இப்போ இப்போ நல்லா செய்கிறான், அவன் இந்த இதை உதவி செய்கிறாங்களா, அவங்கள அப்படி இல்லை, இவன் அப்படி இல்லை, அது மற்றவன் தான் சுத்தினதுக்கு இவன் என்ன செய்கிறான்னு சொல்லி பிறகு பிறகு கதைக்கு துவங்குவாங்க. ஆனால் முதல் ஸ்டார்ட்ல உங்களை தான் எல்லாரும் டார்கெட் பண்ணுவாங்க. ஆனால் அதை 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 தாண்டி போங்கும். சமூகத்துக்குள்ள மீண்டும் இடம் பிடிக்கணும்டா ஒரு இலகுவான வழி ஒன்று இருக்குது. அதாவது உங்களோட பிரச்சனையை பெருசாக கொண்டு போகாதீங்கோ, ஒரு இன்னொருத்தன் பிரச்சனையை நீங்க எடுத்து செய்யுங்க. அப்ப சமூகம் அதை ஏற்கும். இந்த அவருக்கு உங்களுக்காக முதல் செய்யாட்டியும் அவருக்காக உங்களுக்காக பின்னால வருவினும். உதாரணத்துக்கு இப்ப அந்த போன வருஷம் கார்த்திகை பூவை கொண்டே மாவீர நாளுக்கு கொடுத்ததுல அந்த சிறிய ஐயப்பன் கோயில் இந்த கனடால ஒன்டாரியோல மெக்னிக்கல் அண்ட் மிடில் ஃபீல்டு இருக்க ஐயப்பன் கோயில் அவமதிச்சு பூவை தூக்கி வெளியில எறிஞ்சவர். அப்ப அந்த அதை நீங்க உண்மையை எடுத்து செஞ்சிருக்கணும். ஆஹ் இது வந்து ஒரு ஒரு பூவாண்டு இல்லை, அது உண்மையிலே ஒரு நாட்டுப்பற்று தேசப்பற்று, இதை அவமதிச்சதுண்டு நீங்க அதை பெரிதுபடுத்தி ஓகே இது செஞ்சதை கண்டனம் செய்து அதை செய்திருக்கணும். அதை செஞ்சுட்டா நீங்க இடம் பிடிச்சிருப்பீங்க. நீங்க செத்தா பிறகு இவனும் காசு சுத்தின ஆள் என்று சொல்றத உங்களால கேட்க முடியாம இருக்கலாம். ஆனா உங்களோட பெஞ்சாதி பிள்ளைகள் கணவர் இவர்கள் சொந்தக்காரர் எல்லாரும் கேட்கறதுக்கு எப்படி மனதில் ஃபீல் பண்ணினோம்னு நீங்க ஒருக்கா யோசிச்சு பாருங்க.